ஒரு கப் அவல் அண்ட் தேங்காய். சமைக்க வேண்டாம். கேரளா மலபார் மூணாறு ஸ்பெஷல் ட்ரிங்க் செய்யலாம். கேரளாவின் மலைப்பகுதிகளில் பிரபலமாக இருக்கும் ஒரு ஸ்ட்ரீட் food. ஆரோக்கியமான பானம் என்று சொன்னால் நம்புவீர்களா? பலரும் விரும்பி சாப்பிடும் ஃபாலுடா போலவே இருக்கும் இந்த அவல் பால் மலபார் ஹில்ஸ், மூணாறு போன்ற மலைகளில் பிரசித்தி பெற்ற உணவு. அவல் 1 கப், தேங்காய் அரை மூடி, வாழைப்பழம் 1, நட்ஸ் நீங்கள் விரும்பியவை 2 ஸ்பூன். அவலை நன்றாக ஊற வைத்துக் கொள்ளுங்கள். வாழைப்பழம் அடிப்படையாக சேர்க்கப்படும். நீங்கள் விரும்பினால் ஆப்பிள், மாதுளை, பலா போன்றவற்றையும் சேர்க்கலாம். பழங்களை சிறு துண்டுகளாக்கவும். பாதாம், முந்திரி, பிஸ்தா, திராட்சை போன்றவற்றை உடைத்து வைத்துக் கொள்ளுங்கள். தேங்காயை துருவி பால் எடுத்து வைத்துக் கொள்ளுங்கள். ஒரு பெரிய கிளாஸில் ஊற வைத்த மென்மையான அவல், பழங்கள் சேர்த்து தேங்காய்பால் ஊற்றவும். மேலே நறுக்கிய நட்ஸ் சேர்த்து அப்படியே சாப்பிடலாம் அல்லது ஃப்ரிட்ஜில் சில நிமிடங்கள் வைத்து குளிர்ச்சியாக குடிக்கலாம்.